தேசிய ஜனநாயக கூட்டணியில் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இன்று முடிவுகள் தெரிந்துவிட்டது வெற்றி வாய்ப்பை எழுந்திருக்கின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக எனக்கு போட்டியிட வாய்ப்பளித்த சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் நான் இப்படி தெரிவித்துக் என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்னோடு உழைத்த பாட்டாளி சொந்தங்களுக்கும் எங்களுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் இந்நாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்காரர்கள் அனைவருக்கும் மகளிர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அடுத்ததாக தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் எனக்காக அவ்வளோ கடுமையாக உழைத்தார்கள் அவங்க முதல் நாள்லேருந்தே என்னோட கூடவே தான் இருந்தாங்க என்னுடைய சகோதரர்களாக அவங்க வந்து வளம் வந்து எல்லா தொகுதிக்கும் என்னோட வந்திருந்தாங்க குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களே வந்து எங்களுக்காக வேலூரில் பிரச்சாரம் கூட செய்து உற்சாகத்தை விட்டு சென்றார் இந்த நேரத்தில் தோழமை கட்சிகளுக்கும் நம் அவருக்கு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் இன்னைக்கு கொள்கிறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்ட ஆ மணி அவர்களுக்கு இன்று வெற்றி பெற்றிருக்கிறார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த தோல்வியை வந்து வந்து ஒரு நல்ல என்னன்னா இன்னும் நிறைய செய்யணும் போல இருக்கு அப்படின்றதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது இதை நான் வந்து எப்படி பார்க்கிறேன்னா இந்த தர்மபுரி தொகுதியில இன்னும் நிறைய உழைக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணிருப்பேன் நான் எனக்கு அந்த தர்மபுரி தொகுதியில வெற்றி வாய்ப்பு கிடைத்திருந்தால் இன்னும் எவ்வளவு பண்றதுக்கு நான் தயாராக இருந்தேன் நிறைய விஷயங்களை செய்வதற்கும் நிறைய செய்யணும் ஒரு ஒரு தொகுதிக்கும் செய்யணும் ஓட்டு போட்ட ஜனங்க ஓட்டு போடாத ஜனங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல அனைவருக்குமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நான் ஒரு முழு மனதோட தான் நான் இங்கே தேர்தலில் போட்டி போட்டேன் இருந்தாலும் என்ன பண்றது நம்ம இன்னைக்கு வந்து அந்த வெற்றி வாய்ப்பு போய்விட்டாலும் தர்மபுரி என்பது என்னுடைய ஊராக தான் நான் நினைக்கிறேன் இங்க கண்டிப்பாக வந்து இன்னும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன் நாலு லட்சம் வாக்காளர்கள் எனக்கு எனக்கு வேணும் சௌமிய அங்குமணி வந்து நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கையோட எனக்கு வாக்களித்திருக்காங்க அந்த நாலு லட்சம் ஜனங்களுக்காகவாங்க நான் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன் வாய்ப்பு இருந்தால் எல்லாருக்குமே செய்திருப்பேன் இன்னைக்கு அது இல்லாத போயிட்டதுனால நம்ம என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் அதை செய்வேன்னு உறுதியாக இருக்கேன் நன்றி வந்து என்னுடைய சகோதரர்களாகவும் சகோதரிகளாக தான் நான் பார்க்கறேன் அப்படி இருக்கும்பொழுது அவங்கள நான் என்னைக்கும்

இப்ப இவங்களுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய சவால்கள் வந்து அப்ப எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க இல்லையா தேர்தல் அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றணும் அதுதான் நியாயம் இல்லையா இந்த தர்மபுரி தொகுதி வரைக்கும் தண்ணி கொண்டு வர வாக்குறுதி கொடுத்துருக்காங்க வந்தவங்க அத்தனை பேரும் அந்த தண்ணி அவங்க கொண்டு வரணும் தருமபுரி தண்ணி தானே கேக்குறாங்க தர்மபுரி மக்கள் என்ன கேட்கறாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் விவசாயத்துக்கு தண்ணி வேணும்னு கேக்குறாங்க வேலை இல்லன்றாங்க அந்த அந்த அதையெல்லாம் அவங்க கொண்டு வரணும் அதை கொண்டு வரதுக்கு எல்லாரும் வந்து வாக்குறுதியை மேடைக்கு மேடை சொல்லிட்டு போயிட்டாங்க நாங்க தண்ணி கொண்டு வரோம் நாங்க தண்ணி கொண்டு வரோம் அந்த தண்ணியை கொண்டிப்பா கொண்டு வரோம் கொண்டு வந்தா சந்தோஷம்தான் கொண்டு வரணுமே கொண்டு வரட்டும் நன்றி